அனைவருக்கும் வணக்கம். அதிமுக திமுக கட்சிகளுக்கு மாற்றாக சில அமைப்புகளை இழுத்துச் செல்லும் இன்ஜினாக இருந்தவர் வைகோ. அவர்தான் மக்கள் நல கூட்டணி அமைவதற்கும் இடதுசாரிகள் விடுதலை சிறுத்தைகள் ஒன்றாக இணைந்து திமுக அதிமுக ஆகியவற்றுடன் வர்த்தகம் பேசவும் மன்னிக்கவும் கூட்டணி பேசவும் இணைந்து போராடவும் முக்கிய தூணாக திகழ்ந்தார். இந்த முறை லோக்சபா தேர்தல் பேச்சுவார்த்தை தொடங்கியதும் திமுக கூட்டணியில் சில ஆண்டுகளாக இடம்பெற்றுள்ள Congress, மதிமுக, கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள் இடையே சுமூகமான பேச்சுவார்த்தை நடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் Congress கட்சியுடன் மட்டுமே உடனே பேச்சுவார்த்தை முடிந்தது. அதன் பின்னர் கூட்டணியில் அவ்வளவாக இடம்பெறாத கட்சிகள் ஒவ்வொன்றாக பேச்சுவார்த்தை நடத்தி தங்களுக்கு தேவையான இடங்களை பெற்றுக்கொண்டன. இதனால் மதிமுக, கம்யூனிஸ்டுகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகளின் கதி என்ன ஆகும் என்று ஆங்கில படங்களில் திருப்புமுனை காட்சி போல எதிர்பார்ப்பை எகிர வைத்தது. அதன் பின்னர் விடுதலை சிறுத்தைகள் இந்திய Communist கட்சியின் நிலை தெரிந்தது. பின்னர் மார்க்சிஸ்ட் Communist கட்சி மதிமுக நிலை மர்மமாகவே இருந்தது. கடைசியில் மதிமுக பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து ஒரு இடத்திற்கு ஒப்புக்கொண்டது. மேலும் ஒரு ராஜ்யசபா இடம் வென்று பேரத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. இதன் மூலம் மதிமுகவும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், IJK, Kongu தேச மக்கள் கட்சி போன்ற கட்சிகளும் ஒரே தரத்தில் தான் இருக்கிறோம் என்று வைகோவே ஒப்புக்கொண்டு விட்டார். திமுக கூட்டணியில் 7 இடங்கள் பிடிப்பார் என்று பேச்சு தொடங்கி யாரும் எதிர்பாராமல் ஒரு இடத்தில் முடித்துள்ளார் வைகோ. அதிலும் இவரின் விருப்பமான தொகுதியான விருதுநகரும் கிடையாது, தூத்துக்குடியும் கிடையாது. சில காலங்களுக்கு முன்பு 3 மதங்களையும் ஆதரித்து பிரச்சாரம் செய்து களம் அமைத்த திருச்சியாவது இடம்பெறுமா என்பது தெரியவில்லை. இதுதான் முடிவு என்றால் பேச்சுவார்த்தை தொடங்கிய போதே ஏற்றுக்கொண்டிருக்கலாம். திமுகவும் மதிமுகவிற்கே ஒரு இடம்தான் என்று கூறியே மற்ற கட்சிகளுக்கு இடங்களை குறைத்திருக்கலாம். அந்த வழியையும் வைகோ அடைத்து விட்டார். கடைசி வரை வைகோ ஏதோ செய்து விடுவார் என்ற பயத்திலேயே திமுக மற்ற கட்சிகளுக்கு அள்ளி கொடுத்து விட்டது. ஆனால் அவரோ புஸ்வானமாகிவிட்டார். இந்த வகையில் இதர கட்சிகள் நன்றியோடு நினைக்க வேண்டியது தியாகத் தலைவர் வைகோவைத்தான். என்ன, இனி பிரச்சார மேடைகளில் அவர் கொள்கை முழக்கம் இடும்போது, ஸ்டாலினின் தயாள குணத்தை பாராட்டும் போது அதை கேட்கும் மக்களுக்கு ஒத்த சீட்டுக்கு இவ்வளவு கூவுகிறாரே, இன்னும் 4 சீட்டு சேர்த்து கொடுத்திருந்தால் என்ற எண்ணம் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. நன்றி.